omshanti. पुराने संस्कार परिवर्तन कर संस्कार मिलन की रास करो. பழைய சம்ஸ்காரங்களை மாற்றியமைத்து சம்ஸ்காரங்களின் சந்திப்பு என்ற நடனமாடுங்கள். जो भी पुराने संस्कार हैं और पुरानी नेचर है वो बदलकर ईश्वरीय नेचर बनाओ. என்னவெல்லாம் உங்களது பழைய சம்ஸ்காரங்கள், பழைய இயல்புகள் இருக்கின்றனவோ அவற்றை மாற்றி ஈஸ்வரிய இயல்பினை உருவாக்கிக் கொள்ளுங்கள். कोई भी पुराना संस्कार, पुरानी आदतें ना रहे. எந்த ஒரு பழைய சம்ஸ்காரமோ பழைய பழக்கங்களோ இருக்கக்கூடாது. ஆப்கே பரிவர்த்தன் சே அநேக் லோக் சந்துஷ்ட் ஹோங்கே. உங்களது மாற்றத்தினால் அநேகர் திருப்தி அடைவார்கள். सदैव यही कोशिश करो कि हमारी चलन द्वारा कोई को भी दुख ना हो. எனது நடவடிக்கைகளால் யாருக்குமே துக்கம் ஏற்படக்கூடாது என்பதில் எப்போதும் கவனம் செலுத்துங்கள். மேரே சலன், சங்கல்ப், வாணி, ஹர் கரம் சுகதாயி ஹோ. ये है பிராமன் குல் கி ரீதி. எனது ஒவ்வொரு நடவடிக்கை, எண்ணம், வார்த்தை மற்றும் ஒவ்வொரு கர்மமும் அனைவருக்கும் சுகமளிக்க வேண்டும். இதுவே பிராமண குலத்தின் நடைமுறையாகும். omshanti.